ஒரு மிகப்பெரிய அடையாளம் என்று சொன்னால் ஏன் ஒரு பெரும் தலைவர் என்கிற நிலைக்கு அண்ணா வருகிறார் என்கிற கேள்வி எங்கிருந்து எழுகிறது என்று சொன்னால், அண்ணா ஒரு ஆட்சி அதிகாரத்தை நின்று நிறுத்தியவர் மட்டும் அல்ல, தன் தம்பிமார் படையை அரியணை ஏற்றியவர் மட்டுமல்ல, எதிர்த்து நின்ற ஏகாதிபத்திய குரல் இருக்கிறது அல்லவா, அந்த குரலை வேரோடும் வேரடி மண்ணோடும் சாய்த்தார். தேசியம் பேசி கொண்டு வந்த காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த நிலைப்பாட்டை மட்டும் வீழ்த்தவில்லை, மாறாக அந்த சித்தாந்தத்தை வீழ்த்தி காட்டினார். இன்று வரை அந்த சித்தாந்தம் எழுந்து நிற்க முடியவில்லை. அப்ப திராவிட இயக்கத்தினுடைய அத்தியாயத்தில் அழியாத பக்கங்களில் மிகப்பெரிய வரலாறு அண்ணாவுக்கு உண்டு. அந்த அண்ணாவினுடைய பெயரால் இயக்கத்தை நடத்துகிறீர்கள். அந்த அண்ணாவினுடைய உருவத்தை கொடியிலே வைத்திருக்கிறீர்கள். குறைந்தபட்சம் அந்த அண்ணாவினுடைய பொன்மொழிகள் என்ன, அண்ணா எதை பேசினார் என்பதையாவது கேட்டதுண்டா? ஒருபோதும் கிடையாது. அப்படி கேட்டிருந்தால் மாநில சுயாட்சி என்றால் கிலோ என்ன விலை என்று கேட்கிற இடத்துக்கு வந்து நின்றிருப்பாரா எடப்பாடி பழனிசாமி? இன்றைக்கு வந்து நிற்கிறாரே. நீங்க பாஜகவோடு கூட்டணி இல்லை என்று ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார் எடப்பாடி பழனிசாமி. அந்த அறிவிப்பு செய்தித்தாள்களில் வெளியாகி அது அச்சு ஊடகத்தில் வெளியான போது அச்சடித்த காகிதத்தினுடைய அச்சின் ஈரம் காய்வதற்கு முன்பாக அமித்ஷாவினுடைய குரலுக்கு செவிமடுத்து டெல்லியிலே போய் நிற்கிறார். இதுதான் எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல். இது எப்படி எடுபடும்?